வணக்கம். அன்றாட நிகழ்வுகளை அனுதின செய்தி துளிகளாக உங்கள் தகவல் தளத்தில் காணலாம். செய்தி துளிகளுடன் நான் உங்கள் ஷாம்.
வணக்கம். ஒரே நேர்கோட்டில் 6 கோள்கள் வரும் அதிசய நிகழ்வு வரும் ஜூன் 3ஆம் தேதி நடைபெறவுள்ளது. சூரிய குடும்பத்தில் புதன், வெள்ளி, பூமி, வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூன் என 8 கோள்கள் உள்ளன. இவை சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. வரும் ஜூன் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் வியாழன், புதன், செவ்வாய், யுரேனஸ், சனி, நெப்டியூன் ஆகிய 6 கோள்கள் ஒரே நேர்கோட்டில் தெரியும் அதிசய நிகழ்வு நடைபெறவுள்ளது. எனவே இந்த நிகழ்வை நாம் வெறும் கண்களால் பார்க்கலாம். அதன் பின் வரும் ஆகஸ்ட் மாதம் 28 மற்றும் அடுத்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு ஜனவரி 18, பிப்ரவரி 18, ஆகஸ்ட் 29 ஆகிய நாட்களிலும் இக்கோள்களை ஒரே நேர்கோட்டில் பார்க்கலாம்.
இதுவரை நீங்கள் பார்த்து கொண்டிருந்தது உங்கள் தகவல் தளத்தில் இன்றைய செய்தி துளிகள். மீண்டும் அடுத்த செய்தி துளிகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஷாம்.
Audio Jungle. Audio Jungle.